நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. இதற்கான அறிவிப்பு என்பது மிக விரைவில் என்ற செய்தியானது நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் சொல்லி எடுக்கும் பொழுதும் குறுகிய நாட்கள் இருப்பதாகவே தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆண்டிற்கு இருமுறை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த தேர்வு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்பொழுது இரண்டு ஆண்டுகள் கழித்து நடத்துவதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளைகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே அறிவுறுத்தக்கூடிய செய்தி தற்பொழுது நடந்து பெற்ற வழக்குகளில் கூடயும் தெரிவிக்கக்கூடிய செய்தியானது உங்களுக்கு ஆண்டிற்கு இருமுறை இந்த தேர்வானது நடத்தப்பட வேண்டும் என்பது. இது ஒரு தகுதி தேர்வு. ஒரு முறை வெற்றி பெற்றால் போதும், அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுல நம்ம பங்கு பெற்று பணி நியமனம் பெறுவதற்கான வழிமுறையானது தற்பொழுது உருவாக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது மிக மிக முக்கியமான பகுதி. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாக இருக்கட்டும், பதினேழு, பத்தொன்பது, ஸோ இந்த காலகட்டங்களில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு அனைவரையுமே இணைத்து தற்பொழுது நியமன தேர்வு நடத்தி முடிச்சுட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நியமன தேர்வு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறுவதற்கான வழிமுறையானது உருவாக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்பி அடுத்து வரக்கூடிய தேர்தலை எதிர்நோக்குவதற்கு அரசானது காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் ஒவ்வொரு தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்படும் சொல்லி சமீபத்துல முதலமைச்சர் கூட அறிவிப்பு கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்றாக இருக்கட்டும், தாள் இரண்டாக இருக்கட்டும், ஸோ இது அடுத்த ஆண்டு நோட்டிபிகேஷன் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணி நியமனம் வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த தேர்வினுடைய நோட்டிபிகேஷன் வந்து மிக விரைவில் தேர்வானது நவம்பர்ல நடத்தி முடிப்பதற்கு அரசானது முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று நாளிதழ்களையும் செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. டிஆர்பியோட ஹெல்ப்லைன்லையும் தெரிவிக்கும் போது அடுத்த தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த தேர்வு இந்த ஆண்டு நடைபெறுவதுங்கிறதுல ஏறக்குறைய உறுதியாகியுள்ள சூழ்நிலையில இதுல வெற்றி பெறக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய நியமன தேர்வுலையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கலந்துக்கலாம். அதுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது உங்களுக்கு அடுத்து எப்போ போஸ்டிங்கிறது ஒரு சந்தேகமான செய்தியாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தகுதி தேர்வை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதுல தாள் ஒன்றை பொறுத்த வரைக்கும் நியமன தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி தகுதி தேர்வாக இருக்கட்டும், உங்களுக்கான சிலபஸ் கிட்டத்தட்ட ஒண்ணுதான்.
தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைக்காலஜி இருக்காது, சாரி சைக்காலஜி இருக்கும். நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைக்காலஜி இருக்காது. ஸோ மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஒரே கான்செப்ட் தான். சரிங்களா? நீங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே படிச்சலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டென்ட் சிலபஸ் எல்லாமே இருக்கு. சிலபஸ் போன தேர்வுல தான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால சிலபஸ் மாற்றத்துக்கு வேலை கிடையாது. தமிழ், அதே மாதிரி சைக்காலஜி, இங்கிலீஷ், இது வந்து பாத்தீங்கன்னா காமனா இருக்கக்கூடியது பேப்பர் டூல. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சயின்ஸ் அண்ட் மேக்ஸும், மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சோசியல் சயின்ஸும் வினாக்களாக வரும். பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் psychology, Tamil, English, maths, E V S, environment studies சொல்லி வரக்கூடியது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோக்களை நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த செய்தியானது நாளிதழில் கிடைக்கப்பட்டுள்ள செய்தி. ஆண்டுக்கு இருமுறை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு நடத்தணுங்கிற சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்களில் அதை பின்பற்றப்படும். இந்த ஆண்டு நவம்பர் மாதத்துல இந்த தேர்வு ஓஎம்ஆர் பேஸ்டுல ஒரே தேர்வாக நடத்துவதற்கான வழிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், பயிற்சி டெஸ்ட் பேட்ச் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்முடைய குழுவின் சார்பாகவும் வழங்கப்படும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.